மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூணாம் இடத்தில் மீனத்தில் குரு பார்வையில் இருக்கிறார். சூப்பர். சனி பகவான் உங்களுக்கு நல்லது செய்ய காத்து கொண்டிருக்கிறார். உபஜயஸ்தானம்னு சொன்னாலே நல்லது பண்ணக்கூடிய இடம், ஜெயம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இன்னும் இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. உங்களை குரு பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு மூணுக்கும் பன்னெண்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். ராசியை பார்க்குறார். அப்போது இந்த குரு பொறுத்தவரையிலையும் ராசியை பார்க்குறதால இந்த மகர ராசி அப்படின்னும் பொழுது அதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். சட்டுப்பட்டுன்னு முடிப்பாங்க திருமணம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்தையும் குரு பார்க்குறார் அப்படின்றதால பதினொன்றுக்குரிய செவ்வாய் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அதாவது முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். பத்துக்குடைய சுக்கிரன் பத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். புதனும் இருக்கிறார் ஒன்பது குடையவன். அதனால் ஒன்பது பத்து இணைவு இருக்கிறதால, தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கிறதால நீங்களுக்கு உங்களுக்கு நினைச்சதெல்லாம் சாதிக்க முடியும். சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். ஆலய வழிபாடு செய்வீர்கள். கோயில் குளங்களுக்கு நிதி வ வழங்கி சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு சொல்லணும். மொத்தத்தில் ரெண்டில் ராகு இருக்கிறது நல்லதா அப்படின்னா இல்லை. நல்ல நிறைய கெடுதலும் பண்ணுவார், நல்லதும் பண்ணுவார். குடும்பத்தை விரிவாக்கம் பண்ணுவார். ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா வரும், அதான் திருமணம் ஆகும்னு சொல்லலாம். அல்லது குழந்தை பாக்கியம் இருக்குது அப்படி குழந்தை பேர் கிடைக்கும். அதாவது கன்சீவாக இருக்காங்க, அவங்க ப்ரெக்னென்ட்டாக இருக்காங்க ஒய்ஃபு அப்படின்னா அந்த இப்போ வந்து அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதான் ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா வரும். பொருளாதார மேன்மை இருக்கும், குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, பண வரவு எல்லாம் இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், சாப்பிட்றதுக்கு மட்டும் வாயை திறக்கணும், மற்றதுக்கெல்லாம் வாயை திறக்கக்கூடாது. ஏன்னா ரெண்டில் ராகு இருந்தால் அநியாயத்துக்கு சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், பிரிவினைகள், குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பங்குக்கு நிற்பாங்க, நீங்களும் மல்லு கட்டி நின்னா சண்டை தான் வரும். அதனால் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. மற்றபடி உங்களுக்கு இளைய சகோதரர் மூணில் சனி இருக்குது, ஆனால் குரு பார்வையில் இருக்குது, ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் பிறகு சரியாகக்கூடிய நிலை இருக்கும். எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடத்தை அந்த சனி பார்க்குறதால பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது.
பிள்ளைகளுக்கு படிக்கிற இடத்துல இடர்பாடுகள் வர வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் அந்த வீட்டு அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு பத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் என்று சொன்னாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து அது சால்வ் ஆகக்கூடிய ஒரு நிலை இருக்கும். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்கள் இந்த நவம்பர் மாதம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. உங்கள் கை நீங்கள் போய் அதை இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, இது பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் கை காசு போயிடும். எச்சரிக்கையாக இருந்துக்கணும். மற்றபடி ஏழில் குரு இருப்பது கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் ரெண்டில் ராகு இருந்தாலும் சண்டை சச்சரவு வந்தாலும் கணவன் மனைவி கொஞ்சம் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய நிலை, நண்பர்கள் உத உதவக்கூடிய ஒரு சூழல், கூட்டுத் தொழில் செய்கிற அன்பர்களுக்கு கூட்டாளிகளும் ஆதரவாக இருந்து கூட்டுத் தொழில் நல்ல பிரகாசமாக செல்லும். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது. மூணுக்குரிய குரு ஏழில் உச்ச நிலையில் இருப்பதால் உங்களுடைய தம்பி தங்கைகள் அவங்களுடைய ஸ்டேட்டஸ், அவங்களுடைய நிலை, நிதி நிலை உயர்வடையக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இது விளங்குகிறது. எட்டில் கேது இருப்பது என்பது சரியில்லாத ஒரு சூழல். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு சிலர் தன்னுடைய இப்போ எங்கேயாவது ட்ராவலிங் போகிறீங்க, நீங்களே ஞாபகம் மறதியாக உங்கள் பொ பொருளை விட்டுட்டு வந்துடலாம். அல்லது உங்கள் நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது க மற்றவர்களால் களவாடப்படக்கூடிய ஒரு சூழலும் இருக்கும். எச்சரிக்கையோடு இருங்க. அசிங்கம், அவமானம், போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு கூட ஒரு சிலர் செல்லக்கூடிய நிலை. உங்களுக்காக சொல்கிறீங்களோ இல்லையோ, உங்கள் மற்றவங்களுக்காகவாவது நீங்கள் போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கிறார். ஆனால் ஒன்பதுக்குடைய புதன் பத்தில் போய் வந்து உட்கார்ந்துருக்கிறார். நல்லா தான் இருக்குது. அதனால் இருந்த போதிலும் தர்ம கர்மாதிபதி யோகம் ஒன்பது பத்து குடையவர்கள் இணைவதால் ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். உங்களுடைய தந்தைக்கும் உங்களுக்கும் ஒன்றா கருத்து வேறுபாடு வரலாங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் உண்டு. பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலம். நிதித்துறை, நீதித்துறை, வங்கிகளில் பணிபுரிபவர்கள், அரசு கருவூலம், மற்றபடி இப்போ சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்து பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை, எழுத்துத்துறை, வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு அற்புதமான ஒரு நே நேரம். நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், ரிஷிகள், முனிகள், குருமார்கள், இவங்க எல்லாருக்கும் கூட சாதிக்கக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இது விளங்குகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த ராசி அன்பர்கள் பன்னெண்டு பதிமூணு பதினாலு சந்திராஷ்டம நாளாக வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஓம் அமிர்த கேதுவே நமக அல்லது ஓம் அமிர்த கேதுவே போற்றி, ஓம் அமிர்த ராகவே நமக அல்லது ஓம் அமிர்த ராகவே போற்றி. ஆயிரத்தெட்டு தடவை சொல்லுங்கள். ஒவ்வொரு மந்திரத்தையும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். ஏன்னா ராகு கேது பிடியில் இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பதால் சர்ப்பத்தால் பாம்பால் பிரச்சனை இருக்குது. பாம்புனா பாம்பு வராது. அதாவது ஏற்கனவே நீங்கள் செய்த பாவ புண்ணியத்தால் இப்போ ராகு கேதுக்கள் உங்களை ஏதாவது பிரச்சனையில் கொண்டாந்து விடுவாங்க. அதனால தான் நீங்கள் சரண்டர் ஆகிறது ஒரு பெரிய விஷயம். சரண்டர் தத்துவம்னு சொல்லுவாங்க. அதனால் ராகு கேதுவை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.